Friends, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோன்னு பாருங்கள். பச்சைமலை சிவன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இதுக்கு எப்படி நீங்கள் இப்போ வரணும்னு பார்த்தீங்கன்னா, தாம்பரத்துலேருந்து பல்லாவரம் போகிற மெயின் ரோட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா குரோம்பேட் போலீஸ் ஸ்டேஷன் ஒன்று வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதை ஒட்டின மாதிரி ஒரு ரோடு போகும். அந்த ரோடு உள்ள நீங்கள் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்துனே இருந்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் அப்படியே நீங்கள் அந்த ஒட்டின மாதிரியே வந்தீங்கன்னா அந்த சிவன் கோயிலுக்கு போகலாம். ரைட்டு ஒன்று கட் ஆகுது பாருங்கள், இந்த ஆட்டோலாம் திரும்புது பாருங்கள். இந்த ரூட்டில் போனீங்கன்னா நீங்கள் பைக்லேயோ இல்லை ஒரு சின்ன கார்லேயோ அந்த சின்ன ஒரு பாதை தான், அது மேலே நீங்கள் வரலாம். இப்போ நம்ம போகிற ரூட்டில் வந்தீங்கன்னா இந்த ரூட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து படிக்கட்டு ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்கும். அங்கேருந்து ஏறி அந்த கோயிலுக்கு போகிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அந்த ரூட்டில் தான் போயிட்டுருக்கோம். அப்படியே போயிட்டே இருக்கோம். இங்கே பாருங்கள், ரைட் சைடில் ஒரு விநாயகர் கோயில் பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த கோயிலை பார்த்துட்டு நம்ம அப்படியே லெஃப்ட் எடுக்கணும். எடுத்தீங்கன்னா நேராக பாருங்கள், போய்க்கினே இருக்கும்போது அந்த கேட்டு தெரியுது பாருங்கள், அதுதான் அந்த கோயிலுக்கு போகிற பாதை ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாதை பார்த்தீங்கன்னா நேராக போனீங்கன்னா இங்கே ஒரு முருகர் கோயில் இருக்குது. அந்த முருகர் கோயில் மேலே கயிறு கட்டியிருப்பாங்க, கயிறு பிடிச்சி தான் மேலே ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ் அந்த கோயிலுக்கு. இங்கே பாருங்கள், ஒரு காளி கோயில் இருக்குது. இந்த காளி கோயிலுக்கு இந்த ரூட்டில் தான் நீங்கள் போனால் பாதை இருக்காது. இந்த மாதிரி ஒரு கரடு முரடான பாதையாக தான் இருக்கும். நீங்கள் மேலே போகணும். போகும்போது கையில் தண்ணி கேனோட மேலே போங்க, ஏன்னா அது ஒரு நெட்டாக இருக்கும், ஏறத்துக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் தண்ணி கேனோட போங்கன்னு சொல்கிறாங்க அங்கே பக்கத்தில் கேட்டதுக்கு. இங்கே பாருங்கள், நம்ம போக வேண்டிய பச்சை மலை சிவன் கோயில் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அதை போர்டு தெரிந்து பாருங்கள், நம்ம வாங்க போவோம். இதுதான் நம்ம வந்த ரூட்டு ஃப்ரெண்ட்ஸ். பைக்கில் நம்ம வந்தோம் இல்லையா, மெயின் ரோட்லேருந்து இப்படி தான் வரணும். இந்த ரூட்டில் வந்து இப்போ நம்ம காட்டணும் பாருங்கள், அங்கே தான் பைக்கை ஸ்டாப் பண்ணி நிறுத்திட்டு இங்கே மேலே போகிறதுக்கு மாதிரி உங்களுக்கு கோயிலுக்கு தேவையான பூ, பழம், நெய் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வேணும்னா வாங்கிட்டு இந்த ரூட்டு மேலே இதுதான் கோயிலுக்கு போ சிவன் கோயிலுக்கு போகிற ரூட்டு ஃப்ரெண்ட்ஸ். போர்டு தெரியுது பாருங்கள். பச்சைமலை அருள் தரும் அனுசியா தேவியுடனே அருள்மிகு அத்ரீஸ்வரர் திருக்கோயில் பச்சைமலை. இந்த தெரு பேர் பார்த்தீங்கன்னா அகத் அகதீஸ்வரர் கோயில் தெரு, துர்கா நகர், பிரார்த்தனை, தாம்பரம் சானிட்டோரியம். இப்போ நீங்கள் அப்படியே போனீங்கன்னா இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு சைடுமே விநாயகர் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு விநாயகர் இருக்கார், இங்கே ஒரு விநாயகர் இருக்கார். அப்படியே விநாயகர் இவரை சா கும்பிட்டு பாருங்க, பக்கத்துலேயே இன்னொரு விநாயகர் படிக்கட்டி ஏறுறதுல. இப்போ நம்ம அப்படியே இங்கே போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே செப்பல் நீங்கள் வெளியில் விட்டுடலாம். நடந்த வெறும் காலில் தான் போகிறோம், நம்ம படிக்கட்டு ஏறுறோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், படிக்கட்டு நம்மளுக்கு இங்கேயே நெட்டாக தான் இருக்குது படி, கம்மி படி தான். இங்கே பார்த்தீங்கனாலுமே தெரியும் உங்களுக்கு மரம் எப்படி இருக்குது பாருங்கள் ஃபுல்லாக. இதுதான் நம்ம வந்த ரூட்டு, மலை ஏறுறோம். பக்கத்துலேயே காளி கோயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த காயில் கோ காளி கோயிலுக்கு போனோம்னா நீங்கள் வந்து ரொம்ப நெட்டாக இருக்கும் போல் இருக்குது.
அதுக்கு நீங்கள் போனால் தண்ணியெல்லாம் கையில் எடுத்துன்னு போகணுன்னு சொல்கிறாங்க. பக்கத்துலேயே அப்படியே அதை தாண்டி போனால் முருகன் கோயில் இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கம்மி படி தான், ஆனால் ஏறும்போது நமக்கு மூச்சு வாங்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏறி வந்த படிக்கட்டு. மேலே ஏறி வந்தோடனே கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள் கோயில். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது பைக்கில் வரலாம் நம்ம. அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம மேலே ஏறி வந்தோம். மேலே வந்தீங்கனாலுமே இடம் இருக்குது. பெரிய ஆலமரம் ஒன்று இருக்குது பாருங்கள், வேப்ப மரம். இந்த ரூட் வந்து நீங்கள் பைக்கில் வரலாம் மேலே.
கோயில் பாருங்கள், இது ரொம்ப பழமையான கோயில் ஃப்ரெண்ட்ஸ். இது பல வருடங்களுக்கு முன்னாடி இதை கட்டி வச்சுருக்காங்க. சிவன், விநாயகர், பார்வதி, முருகன் அப்படியே அவங்களுடைய குடும்பத்தோடு இருக்காங்க கோயில். அப்படியே இது வந்து ஒரு மலை மேலே இருக்க சின்ன கோயில் தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஸ்டெப்ஸ் இருக்குது, அது மேலே ஏறி போனால் இன்னும் ஒரு முருகர் கோயில் பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. மேலே வந்தோடனே பாருங்கள், பெரிய ஆலமரம், ஒரு கோயில். பார்க்கறதுக்கு நல்லா அமைதியாக சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோயிலை பார்க்குறதுக்கு. இந்த கோயிலுக்கு யார் யார் வந்துக்கிறீங்க வந்திருக்கீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்தேன். நான் உள்ளே போயிட்டு எடுக்கலாமான்னு கேட்டு உங்களுக்கு சாமியை காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அருள்மிகு அத்தீஸ்வரர் சிவன் கோயில் இது. அருமையாக சூப்பராக இருக்கா இருப்பாங்க. நல்ல தரிசனம் அவரை பார்த்தோம் நம்ம. இப்போ இவரை பார்த்துட்டு அவங்கள பார்க்கணுமா சாமி?
ஆமா, இப்படி சுத்தி
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எம்பெருமான் சிவனை பார்த்துட்டோம். பார்த்துட்டு இங்கே பாருங்கள், அருள்மிகு அனுசுயா தேவி அம்மா இருக்காங்க, அவங்களையும் பார்த்துட்டோம். அப்படியே பார்த்துட்டு நம்ம இங்கே பாருங்கள், நம்ம சிவனை பார்த்த மாதிரி நந்தி உட்காந்துருக்காரு. அப்படியே இதுதான் என்ட்ரன்ஸ். இது வழியாக நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா அப்படியே உள்ள சாமியை பார்த்துட்டு கோயில் பாருங்கள் எவ்வளோ அருமையாக பழைய அந்த பெயிண்டிங்லாம் என்ன ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது பாருங்க, பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது
அப்பர் ஃபர்ஸ்ட் இருக்குது அப்பர்
ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஃபர்ஸ்ட்டில் இருக்கார் பாருங்க, அவர் அப்பரு, சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், நாலு பேருடைய நான் நாலு நாயன்மார்களை இங்கே அழகாக வச்சுருக்காங்க பாருங்க.
அப்பர் சுந்தரர், மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், நாயன்மார்கள் எல்லாரும் அறுபத்தி நாலு நாயன்மார்கள் நாலு பேர் முக்கியம்.
ஓகே, இந்த அறுபத்தி நான்கு நாயன்மார்களை இவங்க நாலு பேர் ரொம்ப முக்கியமானவங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இவங்களை அழகாக அவரை பார்க்கறதுக்கு முன்னாடி இவர் வச்சுருக்காங்க. நம்ம அப்படியே அவரை பார்த்துட்டு வெளியே போகிறோம். வெளியே போய் கோயிலை சுற்றி பார்த்துட்டு வரலாம் வாங்க.
நடராஜர் இருக்கீங்களா? நடராஜர் இருக்கு, நடராஜர் உள்ள இருக்காரு.
ஆ ஓகே
அகத்தியர் அவங்க மனைவி.
இங்கே பாருங்க, ஸ்ரீ நடராஜர். நடராஜர் சூப்பராக இருக்கா பாருங்க. அவங்க மனைவியோடு இருக்கார் பாருங்க. இங்கேயே நடராஜர் இருக்காரு. இங்கே பாருங்க, அப்படியே இப்படி வந்தீங்கன்னா பாருங்க, சிங்கம், சிங்கத்தோட அருள்மிகு அனுசியா தேவி அம்மா இருக்காங்க பாருங்க. அவங்கள பார்த்துட்டு அப்படியே நம்ம கோயிலை சுற்றிட்டு வெளியே போவோம்.
வலம்புரி விநாயகர் மகாகணபதி.
ஃபர்ஸ்ட்ல இரு.
வலம்புரி ஆ பெரிய மகாகணபதி.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம நடந்து போகிறோம். வலம்புரி விநாயகர் இருக்கார் பாருங்க. அவருடைய வாகனமான நம்ம அந்த எலி இதோட வச்சு வலம்புரி விநாயகர் இருக்காரு. இங்கே பாருங்க, ஆலமரம் எவ்வளோ பெருசு பாருங்க. அவரை பார்த்துட்டு அப்படியே நம்ம பாருங்க, கோபுரம் எப்படி இருக்கு பாருங்க சாமியா. இங்கே முருகர் இருக்காரு பாருங்க. முருகருடைய மயில் வாகனம் ஸ்ரீ வள்ளி சுப்பிரமணிய சாமி தேவயானி அப்படியே இருக்காரு பாருங்க. சூப்பராக இருக்காரு பாருங்க. இது சுற்றி பார்த்தீங்கன்னா நல்ல இடம் இருக்கு. பிரம்மர் இருக்காரு பாருங்க. பிரம்மர் இங்கே வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, கால பைரவர், கால பைரவர்.
இங்கே நவகிரகங்க, குரு, ஸ்ரீ மகேஸ்வரி அம்மா இருக்காங்க. ஃபுல்லாக கோயிலை சுற்றி அருமையாக சூப்பராக பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. எல்லாம் வந்தீங்கன்னா எல்லோருடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும். புதன், சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், ராகு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, சனீஸ்வரன், கேது எல்லாமே இங்கே நவகிரகங்களாக இருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த நவகிரகங்களை சுற்றிட்டு போங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது இங்கே பாருங்க, எல்லாம் அந்த அவங்க வேண்டுதல் வச்சு எல்லாம் வீடு கட்டி வச்சுருக்காங்க கல்லில். அவங்க வேண்டுதல் பலிக்கிட்டோம். இங்கே பாருங்க, ஸ்ரீ மூ பாலமூகாம்பிகை. இவங்க தான் பாலமூகாம்பிகை. இவங்களை பார்க்க தான் சித்தருங்க இங்கே ரெகுலராக தினைக்குமே இங்கே சித்தர் வருதா நம்புகிறாங்க, நம்பிக்கையும் இருக்குது. இவங்க கிட்ட வந்து தான் சித்தருங்க வந்து என்ன பண்ணலான்றது இவங்களை கேட்டுட்டு தான் முடிவு பண்ணுவாங்களாம். அந்த மாதிரி ஒரு தெய்வம் இந்த ஸ்ரீ பாலமூகாம்பிகை. குகைக்குள்ளே இருக்காங்க பாருங்க. மேலே வந்து சிவனை பார்த்தோம், கீழே இறங்குனீங்கன்னா அந்த மாதிரி சின்ன குகை மாதிரி இருக்கு, அது உள்ளே இருக்காங்க. இவங்களை நம்ம வணங்கிடுவோம். இங்கே பாருங்க, குகை மாதிரி இருக்கு. இவங்களை பார்க்க தான் இங்கே சித்தருங்க வந்து போகிறதா ஐதீகம். என்றைக்குமே தினைக்குமே வருவாங்களாம். நல்ல நாள் இந்த மாதிரி வந்து சிவனை உகந்த நாள், அந்த மாதிரி இடத்துல இங்கே சிக சித்தர்கள் உலாவுறதா நம்புகிறாங்க. அப்படியே நம்ம மேலே ஏறலாம்.
சூப்பராக பார்த்தோம். தனியாக நம்ம எந்த ஒரு இதுவும் இல்லை, கூட்டம்லாம் இல்லை. அழகாக பார்த்துட்டு நம்ம மறுபடியும் மேலே படி ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து பாருங்கள் கோயில் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம அவரை சிவனை பார்த்துட்டு அப்படியே பைரவர், அனுஷியா அம்மா அவங்களெல்லாம் பார்த்துட்டு கோயிலை சுற்றி வந்துட்டு நீங்கள் இந்த அம்மாவை ஸ்ரீ மூ மூகாம்பிகை அவங்களையும் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அப்படியே முருகரை பார்க்க மேலே ஏறலாம் ஃப்ரெண்ட்ஸ். பைக்கில் வராங்க பாருங்கள் இந்த ரூட்டில். ஆ மேலே போகலாம். இதுக்கு மேலே போனீங்கன்னா முருகர் கோயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அவரையும் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இங்கேருந்து பாருங்கள் கோயில் சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க அப்படியே முருகர் கோயிலை போய் பார்ப்போம். இங்கேருந்து பாருங்கள் கீழே எப்படி தெரியுது பாருங்க சிட்டி சென்னை. அப்படியே நடக்கிற மாதிரி கொஞ்சம் இருக்குது. படி ரொம்ப கம்மி தான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இந்த கோயிலில் நீங்கள் ஏறி வரதும் சரி மேலே ஏறுறதும். ஆனால் அந்த படி ஏறும்போது நமக்கு மூச்சு வாங்கும். இங்கே பாருங்க, நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன போட்டிருக்காங்க பாருங்கள். இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கோயிலுக்கு வந்தால் அமைதியாக நம்ம நினச்சதை வேண்டுதல் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது லொக்கேஷன். இங்கேருந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த முருகர் கோயில் தெரியுது. இங்கே பாருங்கள், மேலே வந்தீங்கன்னா விநாயகர் இருக்கார். அவரை பார்த்துட்டு அகதி அகஸ்தியர், ராகு இவங்கெல்லாம் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இங்கே பாருங்க, கேது, அத்ரி மகரிஷி இவங்க எல்லாமே இங்கே இருக்காங்க. அழகாக நல்லா மேலே வந்தீங்கன்னா நல்லா மரம், ஆலமரம், வேப்ப மரம் எல்லாம் ஒன்றா நல்லா பெரிய ஆலமரமாக இருக்குது. சாமியை பார்த்துட்டு நம்ம இப்போ அப்படியே கீழே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இங்கேருந்து கோயிலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது பாருங்கள். இது சானிட்டோரியத்தில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்குது இல்லையா, பெரிய ஹாஸ்பிட்டல் ஒன்று. அந்த ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே ஒரு சந்து போகுது. அது உள்ளே வந்தீங்கன்னா நேராக வந்தீங்கன்னா இந்த கோயில். இந்த கோயிலுக்கு யார் யார் வந்திருக்கீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். கோயில் நல்லா இருக்குது, சிவன் கோயில் பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. வந்தீங்கன்னா அமைதியாக உட்காந்து பொறுமையாக நம்ம தியானகினம் பண்ணிவிட்டு பொறுமையாக போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சின்ன மலை தான் இது, ரொம்ப படியெல்லாம் ஒரு நூறு படி ஒரு நூற்றி ஐம்பது படி கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் ரொம்ப நெட்டாக இருக்கும் இது. கொஞ்சம் ஏற கஷ்டமாக தான் இருக்கும். ஏறி வந்தீங்கன்னா கோயிலை பார்க்கலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பச்சைமலை சிவன் கோயிலுக்கு மேலே வந்துட்டோம். கோயிலை நல்லா பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், மேலேருந்து இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அந்த கோயிலுக்கு வரலாம். ரொம்ப படியெலாம் இல்லை, ஒரு நூறு படி தான் இருக்கும். பொறுமையாக ஏறினீங்கன்னா ஏறி அழகாக இந்த கோயிலை அமைதியாக உட்காந்து கொஞ்சம் கொஞ்சம் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணிவிட்டு பொறுமையாக நம்ம நல்லா சாமியெல்லாம் பார்த்துட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து பார்த்திங்கன்னா சிவன் இருக்கார், பைரவர் இருக்கார். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா காளி கோயில் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த காளி கோயில் நீங்கள் மேலே ஏறி பார்க்கலாம். இன்னும் கொஞ்சம் அப்படியே உள்ளே போனீங்கன்னா ஒரு முருகர் கோயில் இருக்குது. அந்த முருகர் கோயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதை இருக்காது, அது வந்து ஒரு ரோடாக இருக்கும், கயிறு கட்டி வச்சுருப்பாங்க. அந்த கயிறை பிடிச்சி நீங்கள் மேலே ஏறி அந்த முருகனை பார்த்துட்டு வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்தீங்கன்னா சிவனை பார்க்கலாம். ஸ்ரீ பாலமூகாம்பிகை அவங்க பாருங்க, சித்தர் வாழ்ந்த இந்த சித்தர் இங்கே இன்னும் இங்கே வரதா நம்புகிறாங்க, வந்துட்டு போகிறதா சொல்கிறாங்க. அவங்கள அந்த இவங்கள மூகாம்பிகை அவங்க அம்மா பார்க்கறதுக்கு இந்த வந்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்கக்கிட்ட தான் என்ன ப எப்படி இது பண்ணணும்னு சொல்லி எல்லாமே அவங்ககிட்ட தான் கேட்பாங்களாம். கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சித்தர் போவாங்களாம். அதனால் பார்த்தீங்கன்னா இது பால முனிவர் இதுவெல்லாம் இருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்குது கோயில். வந்தீங்கன்னா கோயிலை சுற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட், அருமையாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாமியை பார்த்துட்டோம். சூப்பராக நல்லா தரிசனம், சாமி கும்பிட்டு கோயிலெல்லாம் நல்லா சுற்றி பார்த்துட்டோம். இங்கே பாருங்கள் கோயில் சூப்பராக இருக்குது பாருங்கள். கோயில் நல்லா தரிசனம், சிவனை பார்த்துட்டோம் நல்லா. யார் யாரெல்லாம் அந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வந்து பாருங்கள், அந்த கோயில் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது கோயில் பார்க்குறதுக்கு. நல்லா சிவன் வந்து அழகாக இருக்கார், காட்சி கொடுக்குறாரு. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த சானட்டோரியம் வந்துட்டு அங்கேருந்து உங்களுக்கு கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க. உள்ளே சந்து சின்ன கொஞ்சம் தூரம் தான், ஒரு ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். வந்து ஒரு நூறு படி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நூறு படி நீங்கள் மேலே ஏறி வந்தீங்கன்னா இந்த கோயிலை அழகாக தரிசனம் பண்ணலாம். இங்கே எல்லாமே இருக்காங்க. எல்லாரையும் பார்த்துட்டு விநாயகர் கீழே படிக்கட்டு ஏறும்போது ரெண்டு விநாயகர் இருப்பாங்க. ரெண்டு பேரையும் பார்த்து நீங்கள் மேலே வந்து சிவனை பார்த்துட்டு உள்ளே எல்லாம் முருகர் எல்லாருமே இருக்காங்க. எல்லாரையும் பார்த்துட்டு நீங்கள் மன நிறைவோடு வீட்டுக்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்ப போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். நான் தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ போட்டுட்ருக்கேன். இந்த தொடர்ந்து அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். இதுதான் நம்ம ஏறி வந்த இடம். உள்ளே படிக்கட்டு ஏறி வந்து கோயில் உள்ள வந்தது. இப்போது நம்ம இங்கேருந்து கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சூப்பராக இருக்குது கோயில். நீங்கள் வந்தீங்கன்னா சாமியை பார்த்துட்டு பொறுமையாக போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். ஓகே, பாய்.